அடியே கீர்த்தி, அம்மா என்னடி சாப்பாடு பண்ணிருக்கு, வாயில வைக்க முடியலடி.
ஆ, அப்புறம் நான் மட்டும் எப்படி திங்கிறேனா? பசி கொடுமைக்கு திண்டுக்கிட்டு இருக்கேன்.
அடியே கீர்த்தி, வாடி நம்ம சித்தி வீட்டுக்கு போய் குழம்பு வாங்கிட்டு வருவோம்.
அடியே பூவரசி, இன்னைக்கு சித்தி செவ்வாய்க்கிழமைக்கு சாம்பார் தாண்டி வச்சிருக்கோம். அதுக்கு இந்த ரசமே பரவாயில்லாட்டி.
ஆமாட்டி ஆமாட்டி, அதுக்கு நீ சொல்றதும் கரெக்ட் தான் டி.
அடியே பூவரசி, இந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கு சாப்பிடாமே இருந்துடலாம் டி. எனக்கு ஒரு ஐடியா டி.
ஆ, என்ன ஐடியா டி, சொல்லி தொலை.
ஏய், அம்மா பெட்ரூமுக்குள்ள ஒரு காசு வச்சிருந்துச்சுடி. அந்த காசு எடுத்துட்டு போய் நம்ம நூடுல்ஸ் வாங்கி கிண்டி சாப்பிடுவோமா?
நூடுல்ஸா? ஐ,
ஆனா அம்மா பார்த்தா விரட்டி விரட்டி அடிக்குமேட்டி.
பார்த்துக்கலாம்டி. இந்த சோறு வேற உள்ள இறங்கவே மாட்டேங்குது. எவ்வளோ நேரத்தையும் பசியை தாங்குறது? அம்மா கிட்ட போய் வேற ஏதாவது செஞ்சு கொடுன்னா, ஏண்டி என் நேரமும் மீன் கறின்னு தின்றதுக்கு எங்கடி போகிறதுன்னு பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டும். இதுதான் நம்மளுக்கு ஒரே வழி. போய் எடுத்து வாங்கி செஞ்சு தின்றுவோம்.
சரிடி, நம்மளுக்கு சோறு தான் முக்கியம். வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்டுருவோம்.
ஐ ஜாலி, நம்ம நூடுல்ஸ் சாப்பிட போறோம்.
ஐ ஜாலி, நம்ம நூடுல்ஸ் சாப்பிட போறோம். அடியே, என்னடி இது பழக்கம்? அம்மா அது வந்து என்னடி வந்து போய் இழுத்துட்டு இருக்கீங்க? என்ன சீக்கிரம் சொல்லுங்கடி. அம்மா அது வந்து கீர்த்திதாம்மா. அம்மா காசு வச்சிருக்க இடம் தெரியும்ல, வாடி போய் காசு எடுத்துட்டு போய் நம்ம நூடுல்ஸ் கிண்டி சாப்பிடலாம்னு சொன்னாமா.
அடி எதுக்கிட்டு சொன்ன? நான் வாட்டுக்கு சமாளிச்சிருப்பேன் டி.
அடி, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி எனக்கு தெரியாதா? இந்த வாரம் பாரு. அடியே கீர்த்தி, வாடி ஓடியா போயிருவோம், அம்மா பத்திராளி ஆயிடுச்சே. அதுதானே என்னைய கவுக்கணும்னா அக்காவும் தங்கச்சி ஒண்ணு சேர்ந்து வீட.
ஏ சீக்கிரம் ஓடி ஆடி போயிடுவான்.
எங்க சித்தியும் வீட்டுக்கு தானே வர போறியா? வாங்க காலை உடைக்கிறேன்.
ஏட்டி கீர்த்தி, வேகமா ஓடியாட்டி, அம்மா பிடி உஷா மாதிரி பின்னாடி தரத்துதுடி.
டி பத்தியா, பிடி உஷாவுக்கு மக முன்னாடி எப்படி ஓதை மத்தியில பிடி உஷாவா இருந்தா பிடி உஷாவுக்கு மக எப்படி ஓடுமே, சிக்குவோமா நாங்க.
ஏட்டி, அம்மா வீட்டுக்கு போனா காலை உடப்பிண்டுச்சு, எப்படி வீட்டுக்கு தானடி போகணும்?
ஏட்டி அம்மா மறந்துருவாட்டி. இன்னும் ஒரு சுற்றி சுற்றிட்டு போய் இசு புசுன்னு இழைச்சிட்டு உக்காந்துருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சீரியலை பார்த்துட்டு உட்காந்துருக்கும். நம்ம ஒன்றுமே தெரியாத மாதிரி போனோன்னா அம்மா அப்படி எங்கடி போயிட்டு வந்தீங்க அப்படி மற
ஏ, அது என்னமோ உண்மை தாண்டி. இப்போதைக்கு போய் சோனியா வீட்டுல போய் உட்காந்துட்டு அப்புறமா வந்துருவோம். அம்மா வரவங்களே ஓடி போயிருவோண்டி.
இந்த அம்மா நான் பார்க்குறப்பெல்லாம் இந்த ரோட்டில் ஓடுது உங்க பிள்ளையில வரட்டிக்கிட்டு. எப்படி ஓடினாலும் உடம்பு குறைஞ்ச பாடில்ல, அப்படியே பூசணிக்காய் மாதிரியே இருக்கே.
யோ போயிரியா, சரியான கோவத்துல இருக்கேன், அவ்வளவுதான் உனக்கு. இனி அவனுக்கு பிரச்சனை? நான் உடம்பு வச்சிருந்தா என்ன, நல்லா இருந்தா என்ன, உனக்கு என்ன? வேலையை பார்த்துட்டு போயா.
எனக்கு தேவைனே.